செப்டம்பர் 10 உலக தற்கொலை தடுப்பு தினம். அந்த நிகழ்வை தொடர்ந்து வருகின்ற ஒரு மாதத்திற்கு தற்கொலை தடுப்பு சார்ந்த நிகழ்ச்சி திட்டங்களை நாங்கள் எங்களுடைய மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார பணிமனை சார்பாகவும் அதன் கீழ் வருகின்ற ஆதார வைத்தியசாலையின் சார்பாகவும் மேலதிகமான விழிப்புணர்வு திட்டங்களை நடத்தி கொண்டு வருகின்றோம். எங்களை பொறுத்த மட்டில் இன்றைக்கு மட்டக்களப்பு பிராந்தியத்தில் இலங்கையிலே இரண்டாவது இடத்தில் தற்கொலை புரிவோரின் அந்த எண்ணிக்கை காணப்படுகின்றது கடந்த சில வருடங்களாகவே. ஆகவே அதனை தடுக்கும் முகமாக நாங்கள் ஒவ்வொரு விதமான செயற்திட்டங்களை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். முக்கியமாக தற்கொலை தடுப்பு நடவடிக்கைகளில் நாங்கள் இளைஞர்களை பொறுத்தவரையில் எங்களுடைய பாடசாலை மாணவர்களுக்கு அவர்களுக்கான ஆற்றுப்படுத்துகை கவுன்சிலிங் ஆசிரியர்களுக்கான பயிற்சி திட்டங்களை மாதாந்தம் எங்களுடைய பணிமனையில் நடத்தி வருகின்றோம். அதன் மூலமாக எங்களுடைய உளவள ஆலோசனை தருகின்ற ஆசிரியர்களை வலுப்படுத்துவதன் மூலமாக ஒவ்வொரு பாடசாலையிலும் அங்குள்ள மாணவர்கள் ஏதாவது உள நெருக்கடிகளுக்கு உட்படுத்தப்படும் பொழுது தங்களுடைய அந்த கவுன்சிலிங் டீச்சர்ஸ் மூலமாக அல்லது அதற்குரிய அந்த பிரிவின் மூலமாக எங்களுடைய சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகங்களை நாடலாம். அதன் மூலமாக எங்களுடைய சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகங்களில் அதற்கான இளைஞர் நேய பிரிவுகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே ஒரு மாணவர் தனக்கு உள நெருக்கடி ஏற்படும் பொழுது நிச்சயமாக அங்கே உளநல வைத்திய விடுதிக்கு வைத்தியசாலைக்குத்தான் செல்ல வேண்டும் என்று இல்லை. முதல் கட்டமாக அவர்களை அந்த பாடசாலையில் உள்ள ஹெல்த் கிளப் ரூம் அல்லது கவுன்சிலிங் ரூம்களில் அவர்களுக்கான உள நல சேவைகளை வழங்குவதற்காக ஆசிரியர்களை பயிற்றுவித்து வருகின்றோம். 14 சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்றன. ஒவ்வொரு சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவிலும் ஒரு பிரிவை, அதாவது வந்து இந்த உளநல ஆலோசனைகள் வழங்குகின்ற பிரிவை, அதனை இளைஞர் நேய பிரிவு அல்லது இளைஞர் நேய அலகு என்று சொல்லி அந்த இடத்தில் ஒரு சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகங்களில் அவர்களுக்கான உதவிகளை வழங்கி வருகின்றோம். அதனை எங்களுடைய உளநல பொறுப்பு வைத்திய அதிகாரிகள், உளநல வைத்திய நிபுணர் மற்றும் சுகாதார வைத்திய அதிகாரி ஒருங்கிணைந்து அந்த சேவையை வழங்கி வருகிறார்கள். அதே போன்று இளைஞர்கள் அவர்கள் வேலைவாய்ப்பு தேடும் பொழுது வேலைவாய்ப்பு இன்மையால் ஏற்படுகின்ற அவர்களுக்கு உள நெருக்கடிகளுக்காகவும் அவர்கள் எங்களுடைய 4 ஆதார வைத்தியசாலைகள் மற்றும் எங்களுடைய மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அவசர உளநல உதவி இலக்கங்கள் நாங்கள் விழிப்புணர்வாக தந்து கொண்டு வருகிறோம் எல்லா இடங்களிலும். அதே போன்று இலங்கை ரீதியாக 1926 என்பது உளநல உதவி எண்ணாக இருக்கின்றது. அது சம்பந்தமாக விழிப்புணர்வுகளை நாங்கள் வழங்கி வருகின்றோம். 1926 என்ற இலக்கத்தை நீங்கள் தொடர்பு கொள்வதன் மூலமாக தற்கொலை எண்ணங்கள் உள்ளவர்கள் மற்றும் ஏனைய உளநெருக்கடி உள்ளவர்கள் தங்களுக்கான உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம். இது தவிர நாங்கள் எங்களுடைய திருமணமானவர்களுக்கு ஏற்பட போகின்ற அந்த உள நெருக்கீடுகள் அல்லது உறவு சிக்கல்களை இதிலிருந்து அவர்களுக்கு உதவுவதற்காக ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங் என்கின்ற திருமணத்துக்கு முன்னரான திருமணம் சார்ந்த பிரச்சனை எதிர்கொள்வதற்கான ஒரு ஆலோசனை ஆற்றுகை நிகழ்வுகள் நாங்கள் தொடங்கியிருக்கின்றோம். திருமணத்துக்கு பிறகோ அல்லது அதுக்கு முதலோ அவர்கள் வந்து மது பாவனைக்கு அடிமையாக இருந்தால் அதன் மூலமாக ஏற்படுகின்ற தற்கொலையை தவிர்ப்பதற்காக நாங்கள் அண்மையில் உங்களுக்கு தெரிந்திருக்கும் மது பாவனையிலிருந்து எங்களுடைய மக்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து காப்பாற்றுவதற்காக பிராந்திய மது போதையிலிருந்து மீட்பதற்கான மறுவாழ்வு மையத்தை செட்டிபாளையத்தில் ஆரம்பித்திருக்கின்றோம். அதற்கான விசேட பேராக உவகை என்கின்ற பெயரோடு அந்த மறுவாழ்வு மையம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய பிராந்தியத்தில் உள்ள நோயாளர்கள், மனநலம் பாதிக்கப்பட்ட நோயாளர்கள் அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான பல்வேறு நிகழ்ச்சி திட்டங்களுடன் வெகு வெற்றிகரமாக மாவடிவேம்பு புனர்வாழ்வு நிலையம் தங்களுடைய சேவைகளை வழங்கி வருகின்றது. இதை தவிர நாங்கள் ஒவ்வொரு எங்களுடைய சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள், அதாவது எம்ஓஹெச் ஆஃபீஸ்களிலும் சமூக உளநல உதவியாளர்கள் பணிபுரிகிறார்கள். இவர்கள் அந்தந்த எம்ஓஹெச் ஆஃபீஸ்கள், சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகங்களிலிருந்து அந்த இடத்தில் இடம்பெறுகின்ற இறப்புகளுக்கு பின்னர் உறவினர்களை எவ்வாறு, தற்கொலை இறப்புகளுக்கு பின்னர் அல்லது தற்கொலை எண்ணம் உள்ளவர்களை எவ்வாறு எங்களுடைய சுகாதார சேவையில் இணைப்பது சம்பந்தமாகவும் அவர்களுக்கான உதவிகளையும் வழங்கி வருகிறார்கள். முதியோர்கள் மட்டத்தில் ஏற்படுகின்ற தற்கொலை நடவடிக்கைகளை குறைக்கின்ற முகமாக முதியோர்களுக்கான சுகாதார விழிப்புணர்வு செயற்திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு முதற்படியாக செங்கலடியில் ஒவ்வொரு மாதமும் எல்டர்லி டே கேர் கிளினிக் என்று சொல்லப்படுகின்ற ஒவ்வொரு நாளையில் முதியோர்களை வரவழைத்து அவர்களுக்கான உளநல உடல் ரீதியான பிரச்சனைகளை தீர்ப்பது, உளநல பிரச்சனைகளை தீர்ப்பது, அவர்களுக்கு குடும்ப ரீதியான பிரச்சனைகளிலிருந்து அவர்களை எவ்வாறு நம்பிக்கையோடு அவர்களை வாழ்க்கை நெறிகளை வாழ்க்கையை வெற்றிகரமாக கொண்டு செல்வது, முதுமையை எவ்வாறு வெற்றிகரமாக எதிர்கொள்வது, எல்டர்லி டே கேர் கிளினிக்களை ஒவ்வொரு மாதமும் நடத்தி வருகின்றோம்.